அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த சேனலில் சொல்லப்படும் அனைத்து கூறப்படும் அனைத்து ஞானங்களும் உங்களுடைய ஆன்மீக தெளிவிற்காகவும், உள்ளார்ந்த அமைதியை நோக்கி உங்களை அழைத்துச் செல்வதிலும், உங்களுடைய ஆன்மீகத்தின் ஒரு பரிணாம வளர்ச்சிக்கும் ஒரு வித்திடும் சேனல் இது. இதில் வந்து வெறுமனே பூஜை புனஸ்காரத்தோடு நம்மளுடைய ஆன்மீகம் இருந்துடாமல் உங்களுக்குள் இருக்கும் அந்த இறை வழிகாட்டுதலை வெளிப்படையச் செய்வது எப்படி, தூண்டி விடுவது எப்படி அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய சேனல். அதில் இந்த வார தலைப்பு, இந்த மறுபிறவி அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாயையா அல்லது உண்மையா? போன ஜென்மம் நான் இப்படி வாழ்ந்தேன், அடுத்த ஜென்மம் இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, போன பிறவி அடுத்த பிறவி, இதெல்லாம் உண்மையான்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மனதினுடைய பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது இந்த போன ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம் என்பது உண்மை போல தெரியும். நாம் வந்து நாம் பிறந்திருக்கிறோம், நாம் ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், நம்ம இறந்துருவோம், அதன் பிறகு மீண்டும் நாம் பிறக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பர்செப்ஷன் நமக்குள்ளே இருக்குது இல்லைங்களா? இந்த பர்செப்ஷன் வந்து எதனால் உருவாகுது அப்படின்னு சொன்னால், நம் மனித மனம் என்பது இந்த நேரம் அப்படின்ற பரிணாமத்திற்குள்ள ஒரு அனுபவத்தை மேற்கொள்ளுது இல்லைங்களா? அந்த நேரத்தை மனித மனம் எவ்வாறு அனுபவிக்கின்றதுன்றது அதிலிருந்து வரக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் அது. அதாவது லீனியராக கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு ஒரு ஃபார்வர்ட் லைனில் நம்ம நேரத்தை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? ஒரு கணம், அதற்கு அடுத்த பிறகு அடுத்த கணம் அப்படின்னு சொல்லி. அப்போது நம் மனம் இந்த மாதிரி அனுபவத்தில் இருக்கிறதுனால நமக்கும் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு வர்றதுனால கடந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கை, அடுத்த ஜென்மம் அப்படிங்கிறதும் உண்மை அப்படின்னு நமக்குள்ள நம்பிக்கைகள் வருது. ஆனால் ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் நேரம் என்பது முன்னோக்கி செல்வதில்லை அல்லது பின்னோக்கியும் செல்வதில்லை. ஏன் நேரம் என்பது நகர்வதே கிடையாது. அதாவதுங்க, ஒரு தியேட்டரில் படம் பார்க்குறீங்க. அந்த காலத்தில் இந்த ஃபிலிம் ரீல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா? படம் பார்க்குறீங்க, ஸ்க்ரீனில் வந்து எல்லாமே நகருது. ஹீரோ பேசுகிறாரு, நடக்கிறாரு, ஆடுறாரு, ஹீரோயின் பேசுகிறாங்க, அழுகுறாங்க. ஆனால் நீங்கள் அதை கொஞ்சம் எக்ஸாமின் பண்ணீங்கன்னா அந்த ஃபிலிம் ரீலை, அந்த படத்தொகுப்பு, அந்த ரீல் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான குட்டி குட்டி ஃப்ரேம்ஸால் இணைக்கப்பட்ட ஒரு தொகுப்பு அப்படின்னு தான் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த பதிவு அது அனைத்தும் ஏற்கனவே அந்த ஃப்ரேம்ஸ் அப்படிங்கிறது வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு, எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி முடிக்கப்பட்டிருக்கு. அந்த கதை என்பது ஏற்கனவே முடிஞ்சிருக்கு. அப்போது இந்த நகரும் அந்த மாயை எப்படி ஏற்படுது? எல்லாமே பதிவாயிருக்கு, எதுவுமே நகரல. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அது அப்படியே இருக்கும். இந்த நகர்தல் அப்படிங்கிறது எப்படி வருது? ப்ரொஜெக்டர் லைட்டை அந்த ஃபிலிம் ரீலில் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். அந்த ஃபிலிம் ரோலை வந்து ஒரு குறிப்பிட்ட விதத்தில் நம்ம சுற்றும் போது, வேகத்தில் இருபத்தி நாலு ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் அப்படிங்கிற வேகத்தில் சுற்றும் போது இந்த வெளிச்சம் பட்டு அதன் வழியே செல்லும் போது ஸ்க்ரீனில் நமக்கு நகர்வதை போல் ஆகுவதாகுது. அப்போது பதிவு செய்யப்பட்ட நகராத அந்த புகைப்படங்கள் நகரும் ஒரு திரைப்படம் போல நமக்கு ஒரு மாயை தோற்றுவிக்குது இல்லைங்களா? அது மாதிரி தான் நம்ம ஆத்மாவினுடைய வெளிச்சமும் கூட.
எல்லா விதி நிர்ணயங்களும் எல்லா நிகழ்வுகளும் எல்லாமே க எல்லா காலங்களும் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புரியுதுங்களா? எல்லாமே இப்படிப்பட்ட ஒரு ஃப்ரேம் ஃப்ரேம்ஸ் நாம் எப்படி சொல்கிறோம் அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ அதை வந்து ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது ஆன்மா என்பது வந்துங்க நேரத்தில் எதுவும் நகர்ந்து போகிறதில்ல. ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலாம் இது என்ன பண்ணுதுன்னா ஒரு ஸ்பெசிஃபிக்கான டெஸ்டினி எடுத்து அதில் தன் வெளிச்சத்தை பாய்ச்சுகிறது. எப்படி வந்து தியேட்டரில் ப்ரொஜெக்டர் வந்து அதனுடைய வெளிச்சத்தை அந்த ஃப்ரேம்ஸ் மேலே பட்டு திரையில் வந்து பார்க்கும்போது ஒரு டூ டி படம் ஓடுதோ அல்லது த்ரீ டி படம் ஓடுதோ அந்த மாதிரி இந்த விதி நிர்ணயங்களில் தன்னுடைய வெளிச்சத்தை பாய்ச்சுகிறது. இப்போ இருபத்தி நாலு ஃப்ரேம் பர் செகண்ட் அப்படிங்கிற மாதிரி என்னென்னா ஒரு கோடான கோடான கோடிக்கணக்கான ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் அதனோட ஷிஃப்டிங் நிகழுது. அப்போது என்ன ஆகுது, நம் வாழ்க்கையும் நாம் ஒரு பூமிக்குள்ளே இருக்கிற மாதிரி நாம் அந்த வெளிச்சத்தால் ஆனவர்கள், திரையில் தோன்ற இருக்கக்கூடிய கதாபாத்திரம் மாதிரி நாம் ஆத்மாங்கிறது ப்ரொஜெக்டர், அதனுடைய வெளிச்சம் அடிக்குது, விதி நிர்ணயத்தின்படி ஃபில்டர் ஆகி வருது. நாம் அந்த வெளிச்சத்தினுடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ். அப்போது நான் பிறந்துட்டேன், நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன், நான் இறந்துடுவேன், அதுக்கப்புறம் மீண்டும் நான் பிறப்பேன் அப்படிங்கிற ஒரு நேரம் அப்படிங்கிறதும் அதுக்குள்ளே உருவாகுது. நான் இறந்துருவேன், அதற்கப்புறம் மீண்டும் நான் பிறக்கக்கூட முடியும் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை அது கொடுக்கிறது. ஆனால் உண்மையில் இங்கே என்ன நடக்குதுன்னா, இப்போ ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் லாகின் பண்ணுறீங்க, நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கக்கூடிய சர்வரில் இருக்கக்கூடிய எல்லா படங்களும் எல்லா படங்களும் ஏற்கனவே இருக்குது. அப்போது Soul உங்களோட நமக்கு எப்படி வந்து இந்த நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கிற எல்லா படங்களுக்கும் ஆக்சஸ் இருக்கோ அது மாதிரி சோலுக்கு வந்துங்க இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவனது சிருஷ்டியில் படைக்கப்பட்ட அனைத்து விதிநிர்ணயங்களுக்கும் ஆக்சஸ் இருக்குது. அப்போது நம்ம எப்படி வந்து ஒரு நெட்ஃப்ளிக்ஸில் எனக்கு இந்த படம் பிடிச்சிருக்கு, நம்ம இதை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோமோ அது மாதிரி எதில் உங்களுடைய ஆத்மாவினுடைய கவனம் செல்கிறதோ அதனுடைய வெளிச்சம் பாய்கிறதோ அது வந்து அனுபவமாக மாறுகிறது. அது வந்து உருவாக்குவது போல வாழ்வது போல ஒரு எஃபெக்ட் கொடுத்தாலும் அது எதையும் உருவாக்குவதில்லை. அதனுடைய கவனத்தை மட்டும் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த நிதி விதி நிர்ணயத்தில் பாய்ச்சுகிறது. இப்போது இது எப்படி அப்படின்னா, நீங்கள் அந்த ஃபிலிம் ரோல் எடுத்துட்டிங்கன்னா இருபத்தி நாலு ஃப்ரேம்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தி நாலு ஃப்ரேம்ஸும் தனித்தனி ஃப்ரேம்ஸ் தானே, ஆனால் ஒன்றா அட்டாச் பண்ண வச்சுருப்பாங்க. அந்த ஃப்ரேம்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த கதாநாயகர்கள் அவங்களுடைய உடல், அது அவங்க இருக்கக்கூடிய சீனரி எல்லாமே இருக்கும் இல்லையா? அப்போது அது ஒன்றொன்றும் வேறு வேறு தான் இல்லையா? அப்போது அந்த ஆத்மாவின் வெளிச்சம் வந்து இல்லை ப்ரொஜெக்டருள்ள வெளிச்சம் வந்து அடிக்கும் பொழுது வெவ்வேறு உடம்புகளில் தான் அடிக்கிறது. ஆனால் வேகமாக அடிக்கும்போது நமக்கு ஒரு உடம்பு இருக்கிற மாதிரி சினிமா தியேட்டரில் காமிக்குது இல்லையா? அது மாதிரி தான் நம் உடம்பு ஒரு போல இருக்கிற மாதிரி இருந்தாலும் நாம் ஏற்கனவே நம்மளுடைய ஆத்மாவானது கோடான கோடிக்கணக்கான ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் ஷிஃப்ட் ஆகிறதுனால நமக்கு ஒரு உடம்பு போல தெரியுது. ஆனால் உண்மையில் நாம் பல கோடிக்கணக்கான உடம்புகளை கடந்து வர்றோம். அந்த ஷிஃப்டிங் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ வேகமாக நடக்கிறதுனால நமக்கு ஒரு ஸ்மூத்தாக கிடைக்குது. எப்படி ஒரு திரைப்படம் என்பது வந்து ஸ்மூத்தாக ஒரு சீக்வன்ஸில் ஓடுது இல்லையா?
ஆனால் வெவ்வேறு ஃப்ரேம்ஸில் தான் அது ஷிஃப்ட் ஆகுது. ஆனால் ஷிஃப்ட் ஆகிற அந்த ஸ்பீட் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு ஸ்மூத்தான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் திரைப்படம் போல் கொடுக்குது இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் அமைகிறது. அப்போ இறந்ததுக்கு பிறகு என்னன்னு சொன்னால், ஒரு படத்தில் உங்களுடைய ஆன்மா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தது, திரும்ப என்ன பண்ணுது, வேறு ஒரு படத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணுது, அவ்வளோதான். நீ இதை வந்து எதையுமே நம்ம உருவாக்கலை, எதையுமே நம்ம புது புதுசாக படைக்கலை. நாம் சும் அதனோட ஃபோக்கஸை மட்டும் ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு விதி நிர்ணயத்திற்கு மாற்றிக்கொள்கிறது. இதை நீங்கள் மறுபிறவின்னு சொல்கிறீங்க. இது வந்து உண்மையிலேயே மறுபிறவி அப்படிங்கிற மறு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இங்கே கிடையாது. எல்லாமே ஏற்கனவே இருக்குது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போது உங்களோட ஆன்மா ஒரு விதி நிர்ணயத்தை ஒரு டைமில் பார்க்குது. இருக்கக்கூடிய எல்லா விதி நிர்ணயங்களிலிருந்து ஒரு விதி நிர்ணயத்தை தேர்ந்தெடுத்து அதை பார்க்குது. இப்போது அது முடிச்சதுக்கு பிறகு அதனுடைய அட்டென்ஷன் ஷிஃப்ட் ஆகும்போது இன்னொரு வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து அதுக்கு கனவு போல், அதுக்கு வந்து ஒரு படம் போல் ஒரு இதாகுது. ஆனால் அதை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நேரம்ன்றதெல்லாம் கிடையாது. அதை பொறுத்த வரைக்கும் இப்போதுன்ற ஓர்கணம் மட்டும்தான் உண்டு. ஏன்னா அந்த இப்போதுன்ற ஓர்கணத்தில் தான் முக்காலங்களும் படைக்கப்பட்டிருக்கு. நேரம்ன்ற ஒன்றே கிடையாது. படத்தை ஓட்டும் போது, அதாவது நீங்கள் ஒரு படம் பார்க்கும்போது ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு நேரம் உருவாகுதா இல்லையா? படம் தொடங்கி ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு, ரெண்டரை மணி நேரம் ஆச்சுன்னா சொல்கிறீங்க. ஆனால் தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் ஏற்கனவே இருக்குதானே. நீங்கள் ஒன்றும் புதுசாக ஒரு நேரத்தை கிரியேட் நேரம் கிரியேட் ஆகிற மாதிரியான ஒரு எஃபெக்ட் தான் நீங்கள் உருவாக்குறீங்க. புரியுதா நான் சொல்ல வர்றது? ஆனால் பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும், ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் இப்போதுன்ற ஒரு கணத்தை தவிர வேறு எந்த கணமுமே உங்களுக்கு கிடையாது. அப்போ நம்ம இறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகுது? Soul வந்து உங்களுடைய ஆன்மா எந்த விதி நிர்ணயத்தில் அதனுடைய கவனத்தை செலுத்தி கொண்டிருந்ததோ அதிலிருந்து வித்ட்ரா பண்ணிக்குது, புரிஞ்சுக்குது. ஓ, இது வந்து ஒரு கனவு மாதிரி, இது வந்து ஒரு இல்யூஷன் மாதிரி, ஒரு சினிமா மாதிரி. பார்க்குறதுக்கு சினிமா நிஜம் போல தெரியுது இல்லையா? ஆனால் படம் முடிஞ்சிச்சுன்னா இது படம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க இல்லையா? அது மாதிரி தான். அடுத்தன் பிறகு மீண்டும் அதனுடைய கவனத்தை வேறு படங்களில் செலுத்தணும்னா செலுத்திக்கும். அப்போது இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கிறீங்க? ஆன்மாவினுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது ஒரு கடந்த காலம், நிகழ்காலம், இன்னும் எதிர்காலம் வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போதுன்ற ஓர்கணத்திற்குள்ளேயே எல்லாமே அடங்கியிருக்கு. நம்ம ரீஇன்கார்னேஷன் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறோன்னா, ஒரு ஒரு வாழ்க்கையிலிருந்து ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையை வாழ்றதில்ல. ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் அதனோட ஃபோக்கஸ் மட்டும் ஷிஃப்ட் பண்ணிக்குது. ஒரு ஒரு விதி நிர்ணயத்திலேருந்து இன்னொரு விதி நிர்ணயத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்குது, அவ்வளோதான். எப்படி வந்து ஒரு தியேட்டரில் ஒரு ப்ரொஜெக்டர் லைட் ஆனது வந்து டிஃப்ரெண்ட் மூவி ஃப்ரேம்ஸில் வந்து ஷைன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நேரம் அப்படிங்கிறது, ஒரு ஐடென்டிட்டி, ஒரு லைஃப் ஈவெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் திரையில் பார்க்குறீங்களோ, அந்த மாதிரி ஆன்மா தனக்குள் அதை ஒரு கனவாக கண்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் அந்த கனவின் கதாபாத்திரம். நீங்கள் வாழும் இந்த உலகம் என்பது கூட அதனுடைய கனவின் படைப்பு தான், அதனுடைய வெளிச்சத்தால் ஆனது தான். அப்போது ஒரு நிஜத்தை முடிச்சதுக்கு பிறகு, ஒரு வாழ்க்கை, மனித வாழ்க்கை முடிச்சதுக்கு பிறகு அது மீண்டும் தான் தன்னுடைய நிஜஸ்வரூபத்திற்கு திரும்புகிறது. நிஜஸ்வரூபத்துக்கு திரும்பும்போது அங்கே நேரம்ன்ற கண்டினியூட்டி இருக்காது. ஏன்னா அதை பொறுத்த வரைக்கும் இப்போதுன்ற அந்த கணத்துக்குள்ளே திரும்பிடும். அப்போ நேரம்னே உருவாகலைன்னு. அதுக்கப்புறம் புது வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது நேரம் என்பது அந்த வாழ்க்கைக்கு ஒரு தோதான அந்த நேரம் என்பது ஒரு ஆர்டிஃபிஷியலாக உருவாகும். இப்போ நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்க, நேரம்ன்றது ஒன்று உருவாகுது, ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம்னு. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அது போயிடுது இல்லையா? அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த படம் போதும் அது ஒன்று ரெண்டு மூணு நாலு இல்லையா? அது மாதிரி இந்த நேரம் என்பது ஒரு மாயை, ஒரு எஃபெக்டால், அதாவது ஷிஃப்ட் பண்ணுற வேகம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால உருவாகக்கூடிய ஒரு எஃபெக்ட் தான். அப்போது அந்த கடந்த காலம் எதிர்காலம்ன்றதெல்லாம் பொய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நம்பிக்கைகள்ன்றது பொய் அப்படின்னு சொல்கிறத விட இது மாயைக்குள்ளிருந்து பார்க்கும்போது இது நிஜம் போல தெரியும் ஒரு அனுபவம். புரியுதுங்களா? இது நமக்கு நேரத்திற்குட்பட்ட ஒரு அனுபவத்தை கொடுக்கிறது, தனித்துவமான அனுபவத்தை உங்கள் ஆன்மாவுக்கு கொடுக்குது. ஆனால் ஆன்மாவுக்கு பொறுத்த வரைக்கும் முக்காலங்களும் ஏற்கனவே இருக்குது. அதனால் எந்த காலத்துக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி அதை ஸ்விட்ச் பண்ணிக்க முடியும். நேரம் என்பதே ஒரு மாயை தான். அதை பொறுத்த வரைக்கும் இப்போதுன்ற ஒரு கணம் மட்டும்தான். புரியுதுங்களா? இப்போ ஒரு கேள்வி ஏற்படும். இப்போ நீங்கள் மறுபிறவி அப்படிங்கிறது வந்து ஒரு நேரத்திற்குட்பட்ட ஒரு அனுபவம் தான், ஒரு நேரத்திற்குட்பட்ட மாயை மட்டும்தான்னா எப்படி சில பேரால் வந்து நான் போன ஜென்மத்தில் இதுவாக வாழ்ந்தேன் அப்படின்னு போன ஜென்ம ஞாபகங்களே அவங்களால வச்சுக்க முடியுது? நான் வந்து அரசனாக இருந்தேன், ஒரு ரிஷியாக இருந்தேன், ஒரு வீரனாக இருந்தேன், ஒரு ஒரு டான்ஸராக இருந்தேன், இல்லைன்னா வந்து ஒரு ஒரு சின்ன பிர பிரச்சனையில் மாட்டிக்கிட்ட ஒரு அப்பாவியாக இருந்தேன், இப்படின்லாம் சொல்கிறாங்களே. இப்போது இதெல்லாம் வந்து உண்மையில் உண்மையான ஞாபகங்கள் தானா, இல்லை இதுவும் மாயைக்குட்பட்ட ஒரு அனுபவம் தானா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதை நம்ம அடுத்த வீடியோவில் நாம் இதை பற்றின ஒரு டீப் அண்ட் ஃபேசினேட்டிங் டாப்பிக்கை வந்து நான் உங்களுக்கு டீகோட் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? அதாவது பாஸ்ட் லைஃப் மெமரிஸ் அப்படிங்கிறது ரியலா இல்லது வந்து அதுவும் ஒரு நேரத்திற்குட்பட்ட மாயையா அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் நான் சொன்ன விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம்ன்ற எஃபெக்ட் எப்படி உருவாகுது, ஆனால் ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஏற்கனவே இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா ஆத்மாவுக்கு இந்த தொடர்ச்சின்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த ஜென்மம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாழ்ந்துட்டுருக்குறோம், அடுத்தது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொன்னில் இறந்துருவோம், ரெண்டாயிரத்தி அறுபத்தொன்னில் மீண்டும் பிறப்போன்றதெல்லாம் கிடையாது. ஒரு நேரத்திற்குட்பட்டு வருது, அதுக்கப்புறம் அது வித்ட்ரா பண்ணிருச்சுன்னு சொன்னால், இந்த நிஜங்களிலிருந்து வித்ட்ரா பண்ணிருச்சுன்னா அது இப்போதுன்ற கணத்துக்கு திரும்பிடும். அங்கே இப்போது தான் முக்காலங்களும் ஏற்கனவே இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு விதி நிர்ணயத்தை ஃபோக்கஸ் பண்ணும்போது அங்கே நிறைய ஆன்மாக்கள் அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அவங்க ஒரு நேரம் அப்படின்றத செயற்கையாக உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏதோ ஒன்று. ஏன்னா பிரபஞ்சத்துக்கே இது நேரம், இது நம்மளா உருவாக்குனது தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னா இயேசு பிறந்ததுக்கு அப்புறம் அப்போ ஒரு ஒரு டைம் அப்படிங்கிறத ஒன்று கிரியேட் பண்ணுறாங்கல்ல, அதுக்குள்ளே ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அதுவும் அந்த நேரத்திற்குட்பட்ட ஒரு பகடைக்காய் போல் மாறிக்கொள்கிறது. இது ஒரு அனுபவத்திற்காக, அவ்வளோதான். ஆனால் ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த முக்காலங்கள் அப்படிங்கிறது வந்து இப்போதே அதுக்கு இருக்கிறது. புரியுதுங்களா? இது நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இந்த பூர்வ ஜென்மம் அடுத்த ஜென்மம், இந்த அந்த பூர்வ ஜென்ம ஞாபகங்கள்ன்றதெல்லாம் என்னன்றதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இது உங்களை ஒரு படி இந்த நேரத்திற்கு தாண்டி போய் வரும். போன ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணியம் இப்படிங்கிறது எல்லா கான்செப்டும் வந்து இது எல்லாமே இந்த நேரத்திற்குட்பட்ட மாயை தான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும்.
சரி, நிறைய போன ஜென்மத்தில் தப்பு பண்ணிட்டாங்க, போன ஜென்மம் வச்சுக்குவோம், அதில் தப்பு பண்ணிட்டாங்க. இப்போது அந்த அந்த கர்ம அந்த அந்த வினைகள் அப்படிங்கிறது இருக்கத்தானே செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்குறவரா இருந்தால் இதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிக் கொடுத்துருக்குறேன். பட் திரும்ப திரும்ப அவ் அவ்வப்போது நான் அதை ஞாபகப்படுத்தணும். ஏன்னா டக்கு டக்குன்னு நீங்கள் நேரத்துக்குள்ளே போயிடுறீங்க. நேரத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு நிஜத்தை இங்கே ஆன்மீகம் சொல்லிக் கொடுப்பதே இல்லை. அதை நான் சொல்லிக் கொடுப்பதில் பெருமை அடைகிறேன். உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, யாருக்கு புரிய முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு புரியும். இல்லாமல் அதை வந்து ஒரு ஸ்டோரியாக கேட்குறவங்களுக்கு ஒரு ஸ்டோரியாக இருக்கும். பட் நான் எதையுமே ஜட்ஜ் பண்ண விரும்புறதில்ல. சொல்லிக் கொடுப்பது மட்டுமே என்னுடைய ஒரு ஆசானாக என்னுடைய அது என்னுடைய தர்மம். என்னுடைய ஆன்மா என்ன எனக்கு சொல்லிக் கொடுக்குதோ, என்னுடைய உள்ளுணர்வு, என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை ஷேர் பண்ணுறேன். இதுதான் அறிவியல் அப்படி இப்படின்லாம் நான் அதை நீங்கள் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துக்கோங்க. சரியா? இது உங்களுக்கு கடந்த காலத்தில் நான் இப்படி வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி நான் பாவி அப்படிங்கிறதுல இருந்தெல்லாம் ட்ராப்பில் மாட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து வெளில வந்துடலாம். சரியா? Thank you very much. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி.